Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கச்சத்தீவை திமுக அரசுக்கு தெரியாமல் அப்போதைய மத்திய அரசு இலங்கைக்கு கொடுத்துவிட்டது என்றும், இப்போது அரசியல் செய்வதற்காக கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக கையில் எடுத்துள்ளது என்றும் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு ஆதரவாக சூலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் வீதி வீதியாக நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது சாலை ஓர கடைகளில் பூ விற்பனை செய்யும் பெண்களிடம் மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாய் கிடைக்கிறதா, மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம் உதவிகரமாக உள்ளதா என விசாரித்தார். மகளிர் உரிமைத்தொகை கிடைப்பதாக பதிலளித்த பூ விற்பனை செய்யும் பெண்கள் தினமும் பூ மார்க்கெட் சென்று வர இலவச பேருந்து பயண திட்டம் உதவிகரமாக உள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி செய்தியாளர்களிடம் பேசுகையில், கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு மகளிர் மற்றும் பல்வேறு தரப்பு மக்களுக்கு ஏராளமான சலுகைகளை வழங்கியுள்ளது. மகளிருக்கு நகர பேருந்துகளில் இலவச பயண திட்டம் திமுகவிற்கு பெரும் ஆதரவை தந்துள்ளது. அதேபோல மகளிர் உரிமைத் தொகை, காலை உணவு திட்டம், கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் உள்ளிட்ட திமுக அரசின் பல்வேறு திட்டங்கள் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. இந்த திட்டங்களை பொதுமக்களிடம் சொல்லி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு வாக்கு சேகரித்து வருகிறோம். கடந்த 10 ஆண்டுகளாக மோடி பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி வருகிறார். 15 லட்சம் தருகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் 15 பைசா கூட தரவில்லை. 10 ஆண்டுகளில் 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்துவதாக சொன்னார்கள். ஆனால் 2 லட்சம் பேருக்கு கூட வேலைவாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. GST வரி விதிப்பு காரணமாக அத்தியாவசிய பொருட்கள் தொடங்கி அனைத்து பொருட்களுக்கும் 2-இலிருந்து 3 மடங்கு விலை உயர்ந்துவிட்டது. இதனால் மக்கள் அன்றாடம் வாழ்க்கையை நடத்தவே சிரமப்பட்டு வருகின்றார்கள். மோடி ஆட்சியின் அவலங்களை எடுத்து கூறி திமுகவிற்கு வாக்கு சேகரித்து வருகிறோம் என தெரிவித்தார். கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக கையில் எடுத்தது தொடர்பான கேள்விக்கு, கச்சத்தீவு விவகாரம் என்பது சாதாரண பிரச்சினை. இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் நட்பு அடிப்படையில் இலங்கைக்கு கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது. கச்சத்தீவு மீட்பு என்பது திமுக உறுதியாக உள்ளது. அப்போது இருந்த மத்திய அரசு திமுகவுக்கு தெரியாமலேயே கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்து விட்டார்கள். அப்போதே கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக பல்வேறு போராட்டங்களை திமுக நடத்தியுள்ளது. அந்த போராட்டங்களில் பங்கெடுத்து நானும் சிறைக்கு சென்றுள்ளேன். இப்போது அரசியல் காரணங்களுக்காக கச்சத்தீவு உள்ளிட்ட சில விவகாரங்களை பாஜக கையில் எடுத்துள்ளது. கச்சத்தீவு உள்ளிட்ட விவகாரங்கள்
19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்திய பொதுத் தேர்தலில் இந்திய கூட்டணியினுடைய வேட்பாளர் திமுகவினுடைய ஆதரவு பெற்ற ராஜ்குமார் அவர்களை ஆதரித்து இன்றைக்கு சூலூரிலே தெரு தெருவாக பிரச்சாரம் செய்கின்ற பணி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிற்கின்ற வேட்பாளர் ராஜ்குமார் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பது எல்லாருடைய கோரிக்கை. காரணம், கடந்த 3 ஆண்டுகளிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு மகளிருக்கும் மற்றும் பல்வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நூற்றுக்கணக்கான சலுகைகளை வாரி வழங்கியிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு இலவசமாக பேருந்திலே பயணம் செய்வது மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக மாறியிருக்கிறது. அதே போல மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் ஏறத்தாழ 1.25 கோடி மக்களுடைய வீடுகளுக்கு சென்று பேராதரவை பெற்றிருக்கிறது. காலை உணவு திட்டம் அதைவிட பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல கல்லூரியில் படிக்கின்ற பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் என்று இப்படி பல திட்டங்களை தளபதி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள், நமது முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்ற இந்த திட்டங்களை எல்லாம் சொல்லி ராஜ்குமார் அவர்களுக்கு வாக்குகள் கேட்கின்றோம். மோடி அவருடைய அரசினுடைய அவலங்களை எல்லாம் எடுத்துச் சொல்கின்றோம். மோடி 10 ஆண்டு காலமாக பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி வாக்கு கேட்டிருக்கிறார்கள். முதலிலே 15 லட்சம் ரூபாய் போடுவோம் ஒவ்வொரு குடும்பத்துக்கு என்று சொன்னார்கள். 15 பைசா கூட வரவில்லை. அடுத்து ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை பெண்களுக்கு ஆண்களுக்கு உருவாக்கி தருவோம் என்று சொன்னார்கள். 10 ஆண்டுகளில் 20 கோடி பேர்கள் வேலையிலே இருக்க வேண்டும். வெறும் 2 லட்சம் பேர்கள் கூட வேலை கொடுக்கப்படவில்லை. அதுவும் ஒரு பொய் வாக்குறுதி. GST என்ற வரியை போட்டு சாதாரண ஏழை எளியவர்கள் பென்சில் வாங்குவதிலிருந்து பெரிய எந்த பொருளை வாங்கினாலும் GST இருந்து தப்பிக்க முடியாது. ஆகவே காய்கறிகள் உட்பட எல்லா பொருட்களும் 2 மடங்கு 3 மடங்கு விலை உயர்ந்து விட்டது. ஆகவே மக்கள் எல்லோரும் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள், வாழ்க்கை நடத்துவதற்கே சிரமப்பட்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் சொல்லி நாங்கள் வாக்கு கேட்கின்றோம். நிச்சயமாக கணபதி ராஜ்குமார் அவர்கள் பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் என்பது நிச்சயம்.
இப்போ புதுசா வந்து இந்த கச்சத்தீவு பிரச்சனையை வந்து பேசிட்டு இருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க?
கச்சத்தீவு பிரச்சனை சாதாரண பிரச்சனை. அது அன்றைக்கு இந்திரா காந்தி காலத்திலே நட்பு அடிப்படையிலே பரிமாறப்பட்டது. எதிர்காலத்தில் நிச்சயமாக கச்சத்தீவை மீட்போம் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக சொல்கிறது.
இல்ல, இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அப்ப வந்து கொடுக்கும்போது எதிர்க்கல, திமுக வந்து எதிர்த்திருந்தா கொடுத்துருக்க மாட்டாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, திமுகவுக்கு தெரியாம கொடுத்தாங்க. அந்த மத்திய சர்க்கார் திமுகவுக்கு தெரியாமல் கொடுத்து விட்டார்கள். அப்பொழுதே பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். கச்சத்தீவு மீட்பதற்காக நான் சிறைக்கு சென்றிருக்கின்றேன்.
அரசியல் காரணங்களுக்காக கட்சி கொண்டு வராங்க.
இப்போ அரசியல்காரங்களுக்காக கச்சத்தீவு இன்னும் சில பிரச்சனை எல்லாம் சொல்லுகிறார்கள். அதெல்லாம் சாதாரண பிரச்சனை, நிச்சயமாக எதிர்காலத்தில் தீர்ப்போம்.
இப்போ வாக்கு கேட்க போறீங்கன்னா எப்படி இருக்குண்ணா ரெஸ்பான்ஸ், வரவேற்பு எப்படி?
ரொம்ப நல்லா இருக்கு. அது குறிப்பாக மகளிர் மத்தியிலும் ஹரிஜனங்கள் மத்தியிலும் நடுத்தர மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது.